ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் அனைவருக்கும் இனிதாக அமைய இறைவனை வேண்டுகின்றேன். பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் புத்தாண்டில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாவே போதும், அந்த வருடம் முழுவதும் நமக்கு சிறப்பாக அமையும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஸோ நம்ம மனிதர்களுக்குள்ளே எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வசிய சக்தியை கொண்டது தான் வசம்பு. இந்த வசம்புக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் அந்த அளவுக்கு வந்து பயன் இருக்குது. நிறைய வந்து மந் தாந்திரிகத்துலலாம் கூட இதை பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு வசிய சக்தி கொண்டது தான். நம்ம கண் திருஷ்டி இந்த மாதிரியான இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வராமல் தடுக்கும் இந்த வசம்பு வைக்கும்போது. நம்ம சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்து இப்போ வரைக்கும் செஞ்சிட்ருக்காங்க நான் இப்போ சில பேர். ஆனால் நிறைய பேர் இப்போ அதெல்லாம் வந்து கடைப்பிடிக்காமல் விட்டுட்டாங்க. வசம்பை வந்து இழைச்சி குழந்தைங்களுக்கு வந்து அந்த வயிற்று வலியாக இருந்தால் தடவுவாங்க. நெ விளக்குல சுட்டுட்டு அதை வந்து நெத்தியிலையும் வைப்பாங்க, திருஷ்டியில் வராதுன்னு. அந்த வசம்பு தான் நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். இந்த வசம்பை நீங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த நியூ இயரில் நம்ம இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபட்டால் நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். ஸோ அதுவும் நல்ல பலனை தரும். நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடியது தான். அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தீபத்தையும் ஏற்றிட்டு வசம்பை வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுக்கோங்க. எப்பவும் போல் நீங்கள் பூஜை செஞ்சுட்டு அதோடு நீங்கள் மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம். மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணி இருந்தால் நீங்கள் மஞ்சளில் நனைச்சி கூட காய வச்சுக்கலாம். இதை எடுத்து நீங்கள் நல்லா வேண்டுதல், உங்களோட கோரிக்கைகள் எல்லாம் வேண்டிக்கோங்க. அந்த வசம்பை வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. என்னென்ன வேணுமோ பாசிட்டிவாக வேண்டுங்க. இதெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி கஷ்டம் இருக்கே அப்படின்ற மாதிரி கவலையோடு வேண்டாமல் நல்ல விஷயங்களை சொல்லி வேண்டிக்கோங்க. இதெல்லாம் வேணும் எனக்கு அப்படின்ற மாதிரி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த வசம்பை வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கட்டி பச்சை கற்பூரத்தோடு கட்டி வேண்டுதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. இதை கட்டிட்டு நீங்கள் எப்பவும் வார வாரம் பூஜை செய்யும் போதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தீபங்கள் காட்டி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து நல்ல பலனை தரும் இந்த வசம்பு. வசிய சக்தியை கொண்டது. நம்ம கண் திருஷ்டிகள் வராது, தீய சக்திகள்லாம் அண்டாமல் பார்த்துக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த வருடத்தின் முதல் நாளில் செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் அப்படின்னா கல்லுப்பு வாங்குங்க. முதல் வருடத்தின் முதல் நாள் மகாலட்சுமியின் ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கக்கூடியது கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம் அதையும் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து தெய்வ அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நிறைஞ்சு கொடுக்கறது தான் இந்த பச்சை கற்பூரம். அதையும் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இந்த வருடம் வந்து கட்டாயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழும். இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களோடையும் சந்தோஷங்களோடையும் வாழறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களும் இதை செஞ்சு பலனடையட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.